தேவையில்லாத கேள்விகளுக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. மௌனத்தாலும் புன்னகையாலும் உங்கள் பதிலை கொடுத்துவிட்டு விலகிவிடுங்கள். உனக்கு எது தேவை என்று நினைக்கிறாயோ அதை மட்டும் நீ பார்க்கும் இடங்களில் உன் கண்களால் ரசித்து கொண்டே வா. உனக்கு தேவையானது உன்னிடம் கிடைக்கும். அடுத்தவரின் வசதியை பார்த்து மரியாதை கொடுக்காதீர்கள். வயதை பார்த்து கொடுக்க பழகுங்கள். வசதி போனால் மீண்டும் வரும், ஆனால் வயது போனால் மீண்டும் வராது. மனதில் உறுதியான தீர்மானம் இருந்தால் முடியாத காரியமும் முடியக்கூடியதாக அமையும். ஆனால் மன உறுதி இல்லாத பொழுது முடியக்கூடியதும் முடியாததாக கடினமானதாக மாறிவிடும். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகள்தான். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கையுள்ளோரிடம் மட்டுமே வரும். முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் பொழுது முட்களும் உன்னை முத்தமிடும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். மிகச்சிறந்த தத்துவ ஞானிகள் கூறியதைப் போல மனதில் உறுதி இருந்தால் விண்வெளிக்கும் செல்ல முடியும். உறுதி இல்லாத பொழுது கற்கள் நிறைந்த சாதாரண தரையில் நடப்பதற்கு கூட அச்சப்பட்டு பின்வாங்கும் நிலை ஏற்படும். நம்மால் என்னவெல்லாம் முடியும் என்பது முயன்று பார்க்காத வரை நமக்கு தெரிவதில்லை. முன்கூட்டியே முடியாது என்று தீர்மானித்து விட்டால் முயற்சி செய்யும் சிரமத்தையும் நாம் எடுத்துக்கொள்வதே இல்லை. பெரும்பாலானவர்கள் தங்கள் திறமை என்ன, அதை செயலாற்றக்கூடிய பலம் இருக்கிறதா என்பதை கூட அறியாமல் இருக்கிறார்கள். காரணம், எதிலும் உறுதியற்ற அவர்களின் மனநிலை. மனதில் உறுதியுடன் ஒரு செயலை துவங்கும் பொழுது அந்த செயலை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வழிகளையும் பிரபஞ்சம் ஏற்படுத்தி தந்து விடுகிறது. இதில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்பதை உணர்ந்தால் மட்டுமே புரியும். முயற்சிகளை செய்து ரசித்து அனுபவித்து வெற்றி பெற்றவர்களிடம் கேட்டால் மட்டுமே தெரியும். சும்மா இருப்பதே சுகம் என்று மனதில் உறுதியின்றி தாழ்வு மனப்பான்மையுடன் முடங்கி போய் திறமைகள் இருந்தும் வெற்று மனிதர்களாக வாழ்பவர்கள் உண்டு. அப்படி வாழ்வதை விட்டு மனதில் உறுதியுடன் வாழ பழகு. மனிதரை தவிர மற்ற எந்த உயிரினங்களும் பிறரை போல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை, ஏங்கி தவிப்பதில்லை. அதனால்தான் அதனுடைய இயல்பில் நின்று ஜெயிக்கிறது. பிறரை பார்த்து வாழ வேண்டும் என்று நீயும் நினைக்காதே. நீ தனியாகத்தான் பிறந்துள்ளாய். உன் வாழ்வை நீதான் வாழ வேண்டும். உன் இயல்பை நீயே கண்டுபிடி. அதில்தான் உன் வெற்றி இருக்கும். அதில் முயற்சி செய். வெற்றி உனக்கு நிச்சயம் உண்டு. மற்றவர்கள் உங்களை பற்றி சிறப்பாக நினைக்க வேண்டுமென்று உங்கள் இயல்பை மாற்றி நடிக்காதீர்கள். எது நீங்களோ, எது உங்களுடைய இயல்போ அதில் மட்டுமே நீங்கள் இருங்கள். பலரும் அடுத்தவர்கள் தம்மை குறைத்து மதிப்பிடுவதாகவும் அதனால் உரிய கௌரவம் தராமல் இருப்பதாகவும் வருந்துகிறார்கள். ஆனால் உண்மையில் அடுத்தவர்கள் குறைத்து மதிப்பிடுவதோ உரிய கௌரவம் தராமல் இருப்பதோ உங்கள் வெற்றிக்கு காரணம் அல்ல. நம்மை நாமே குறைவாக மதிப்பிட்டு நம்மை நாமே முழுமையாக கௌரவிக்க தவறி விடுகிறோம் என்பதே உண்மை. இவ்வுலகிலேயே மிகச் சிறந்த மனிதர் நாம் தான் என்று நாம் நம்ப வேண்டும். இடத்தை பார்த்து மதிப்பு கொடுப்பவன் தன்னைத்தானே புத்திசாலி என்று நினைத்து கொண்டாலும் அவன் ஒரு முட்டாளாவான். நடத்தையை பார்த்து மதிப்பு கொடுப்பவன் மற்றவர்களுக்கு முட்டாளாக தெரிந்தாலும் அவனே புத்திசாலியாவான். உங்களை ஊக்கமூட்ட உங்களை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் உங்கள் எண்ணங்களில் ஊக்கம் இல்லாமல் இருந்தால் உங்களால் வெற்றி அடைய முடியாது. உறவுகள் என்பது உண்மையில் உங்களுக்காக படைக்கப்பட்டதல்ல. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுடன் பிணைப்பில் இருப்பது, அதனுடைய இயல்பில் இருப்பது. இந்த உலகிலேயே மிகவும் உயர்ந்தவர், நேர்மையானவர், மிகவும் நல்லவர் நீங்கள்தான் என்று உங்களுக்கு தோன்றினால் இந்த உலகில் இருக்கும் ஒவ்வொரு உயிர்களும் அதுபோலதான் என்று உங்களுக்கு தோன்ற வேண்டும். நமக்காக விதிக்கப்பட்ட ஏதோ ஒன்றை நிறைவு செய்வதற்காக மட்டுமே இவ்வுலகிற்கு நாம் வந்துள்ளோம் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படும் பொழுது மட்டுமே ஒவ்வொரு நாளும் அவர்கள் அவரவர்களுடைய கர்ம வினைகளை கழித்து கொண்டு நிம்மதியாக இறைவனிடம் சென்று சேர முடியும். நம் மனதில் உறுதி இருந்தால் அடுத்தவரின் உதாசீனங்கள் பலனற்று போகும். எதிர்பார்ப்பும் பகையும் கூட மனிதனுக்கு அவசியமானதுதான். ஏனெனில் அவற்றினாலும் கூட வாழ்ந்து காட்ட வேண்டுமென்று உறுதி எழுகிறது. அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று நினைத்து விடாதீர்கள். வார்த்தையை விடாமல் அமைதியாய் கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை என்பார்கள். ஆம், எதிர்பார்ப்பை காட்டுவதற்கும் எதிர்ப்பை காட்டாமல் போவதற்கும் மன உறுதி அவசியம் தேவைப்படுகிறது. மன உறுதியுடன் இருப்பவரே மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் தலைவராகவும் உருவெடுக்கிறார்கள். தான் சென்ற பாதை சரியே என்று உறுதியுடன் பின்வாங்காமல் நிற்பது அவர்களின் குணமாகிறது. பல வெற்றியாளர்கள் முன்மாதிரியாக நம்மிடையே வாழ்ந்து வருகின்றனர். அனைத்து வசதிகளுடன் சுகமாக வாழும் நாமும் மன உறுதியுடன் செயல் உழைப்புடன் கொண்டு வெற்றியை நோக்கி செல்வோம். வெற்றி என்பது நமக்குத்தான், நமக்கு மட்டும்தான். நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள பிறர் நம்மை தாழ்வாக நினைப்பதையும் அவமானப்படுத்துவதையும் அஸ்திவாரங்களாக்கி நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். தகுதிக்கு மீறியது ஆசை என்றால் அங்கு அன்பும் தேவையற்றதுதான். பிறர் மீது நீ அன்பு வைத்தது தவறல்ல, அவர்களின் செயல்களின் மீதும் அன்பு வைத்ததுதான் தவறு. உன் அன்பை மட்டும் நம்பு, அவர்களின் நடத்தையை நம்பாதே. சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் சொல்லித்தரும் ஒரே ஒரு ஆசான் காலம் மட்டும்தான். பிற மனிதர்கள் தேவை என்று பழகு, உன் தேவைக்காக அவர்களிடம் பழகாதே. நாம் வாழும் வாழ்க்கை எளிதல்ல, நாம் தான் எதிர்க்க பழக வேண்டும். எவ்வளவு தூரம் தான் நீ உயர பறந்தாலும் வாழ்வதற்கு தரைக்கு தான் வர வேண்டும். வந்த இடத்தை மறக்காமல் இருந்தால் சென்ற இடம் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்வில் வரும் மாற்றங்களை எதிர்க்காதே. ஒவ்வொரு சிறிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்பாட்டில் வையுங்கள்.
வெற்றியை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. நேர்மையோடு நடை போட்டாலே போதும். எதையும் செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான். செய்ய முடியாதவனே எப்படி செய்ய வேண்டும் என்று போதிக்கிறான். இன்று நீங்கள் உணரும் வலி அனைத்தும் நாளை உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். உங்கள் வாழ்வில் சிக்கல் வருவதாய் நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். உங்களை சிறந்தவனாய் மாற்றத்தான் அது வந்திருக்கும். வெற்றி என்ற இலக்கை அடைய தோல்விகள் தான் படிக்கட்டுகள். உன் வெற்றி எத்தனை படிக்கட்டுகளை தாண்டி உள்ளது என்று கணக்கிடு. இப்போது நீ எத்தனாவது படிக்கட்டில் இருக்கிறாய் என்றும் கணக்கிடு. விழுவதெல்லாம் உடனே எழுவதற்கு தானே தவிர அங்கேயே நின்று அழுவதற்கு அல்ல. உன் மீது உனக்கே நம்பிக்கை இருக்கும் வரையில்தான் உன் வாழ்க்கை உனக்கு வசமாகும். உன் வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன் நடத்தையில் கொண்டு வா. பிறகு உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ எதிர்பார்க்கலாம். முடிவெடுத்து விட்டால் வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாசற்படிதான். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. உன்னை தடுக்க உன்னை தவிர வேறு எவராலும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வது போல கனவு காண முடியுமோ அதை உங்களால் செய்து முடிக்கவும் முடியும். ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுப்பதும் திட்டமிடுவதும் மட்டும் முக்கியமல்ல. செயலில் கவனம் இருந்தால்தான் அனைத்து வெற்றிகளும் நம்மை தேடி வரும். உன்னால் எதை சுமக்க முடியுமோ அதை மட்டும்தான் இறைவன் உனக்கு தருவார். உன்னால் தாங்க முடியாத அளவிற்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படுவதில்லை. உன்னால் முடியும் என்று நினைத்து பார், எதுவும் முடியும். தயக்கம் தடைகளை உருவாக்கும். செயல்கள் தான் தடைகளை உடைக்கும். தயக்கத்தை உடைத்து செயல்களை படைத்துவிடு. சவால்களின் மேல் ஏறி சவாரி செய்வதுதான் வெற்றிக்கு வழியாகும். உன்னை தவிர நீ வெற்றி அடைவதை வேறு எவராலும் தடுக்க முடியாது. பலனை எதிர்பார்க்காமல் நன்மையை செய். சரியான நேரத்தில் அது உன்னை பல மடங்காய் திரும்பி வந்து பார்க்கும். மதிகொண்டு முயற்சி செய்தால் விதி என்று எதுவுமே இல்லை. முயன்று கொண்டே இரு, தோல்வி உன்னிடம் மண்டியிடும் வரை. மனிதனாய் பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. உன் வாழ்க்கையின் முழு பயனையும் அனுபவி. பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது மிகப்பெரிய திறமை. ஒரு தவறை கண்டிக்க தெரியாதவனுக்கு அதை மன்னிக்கவும் தெரியாது. சிறு துளி கருணையும் காட்டக்கூட தெரியாது. தேவையில்லாத கேள்விகளுக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. மௌனத்தாலும் புன்னகையாலும் உங்கள் பதிலை கொடுத்துவிட்டு விலகிவிடுங்கள். உனக்கு எது தேவை என்று நினைக்கிறாயோ அதை மட்டும் நீ பார்க்கும் இடங்களில் உன் கண்களால் ரசித்து கொண்டே வா. உனக்கு தேவையானது உன்னிடம் கிடைக்கும். அடுத்தவரின் வசதியை பார்த்து மரியாதை கொடுக்காதீர்கள். வயதை பார்த்து கொடுக்க பழகுங்கள். வசதி போனால் மீண்டும் வரும், ஆனால் வயது போனால் மீண்டும் வராது. மனதில் உறுதியான தீர்மானம் இருந்தால் முடியாத காரியமும் முடியக்கூடியதாக அமையும். ஆனால் மன உறுதி இல்லாத பொழுது முடியக்கூடியதும் முடியாததாக கடினமானதாக மாறிவிடும். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகள்தான். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கையுள்ளோரிடம் மட்டுமே வரும். முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் பொழுது முட்களும் உன்னை முத்தமிடும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். மிகச்சிறந்த தத்துவ ஞானிகள் கூறியதைப் போல மனதில் உறுதி இருந்தால் விண்வெளிக்கும் செல்ல முடியும். உறுதி இல்லாத பொழுது கற்கள் நிறைந்த சாதாரண தரையில் நடப்பதற்கு கூட அச்சப்பட்டு பின்வாங்கும் நிலை ஏற்படும். நம்மால் என்னவெல்லாம் முடியும் என்பது முயன்று பார்க்காத வரை நமக்கு தெரிவதில்லை. முன்கூட்டியே முடியாது என்று தீர்மானித்து விட்டால் முயற்சி செய்யும் சிரமத்தையும் நாம் எடுத்துக்கொள்வதே இல்லை. பெரும்பாலானவர்கள் தங்கள் திறமை என்ன, அதை செயலாற்றக்கூடிய பலம் இருக்கிறதா என்பதை கூட அறியாமல் இருக்கிறார்கள். காரணம், எதிலும் உறுதியற்ற அவர்களின் மனநிலை. மனதில் உறுதியுடன் ஒரு செயலை துவங்கும் பொழுது அந்த செயலை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வழிகளையும் பிரபஞ்சம் ஏற்படுத்தி தந்து விடுகிறது. இதில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்பதை உணர்ந்தால் மட்டுமே புரியும். முயற்சிகளை செய்து ரசித்து அனுபவித்து வெற்றி பெற்றவர்களிடம் கேட்டால் மட்டுமே தெரியும். சும்மா இருப்பதே சுகம் என்று மனதில் உறுதியின்றி தாழ்வு மனப்பான்மையுடன் முடங்கி போய் திறமைகள் இருந்தும் வெற்று மனிதர்களாக வாழ்பவர்கள் உண்டு. அப்படி வாழ்வதை விட்டு மனதில் உறுதியுடன் வாழ பழகு. மனிதரை தவிர மற்ற எந்த உயிரினங்களும் பிறரை போல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை, ஏங்கி தவிப்பதில்லை. அதனால்தான் அதனுடைய இயல்பில் நின்று ஜெயிக்கிறது. பிறரை பார்த்து வாழ வேண்டும் என்று நீயும் நினைக்காதே. நீ தனியாகத்தான் பிறந்துள்ளாய். உன் வாழ்வை நீதான் வாழ வேண்டும். உன் இயல்பை நீயே கண்டுபிடி. அதில்தான் உன் வெற்றி இருக்கும். அதில் முயற்சி செய். வெற்றி உனக்கு நிச்சயம் உண்டு. மற்றவர்கள் உங்களை பற்றி சிறப்பாக நினைக்க வேண்டுமென்று உங்கள் இயல்பை மாற்றி நடிக்காதீர்கள். எது நீங்களோ, எது உங்களுடைய இயல்போ அதில் மட்டுமே நீங்கள் இருங்கள். பலரும் அடுத்தவர்கள் தம்மை குறைத்து மதிப்பிடுவதாகவும் அதனால் உரிய கௌரவம் தராமல் இருப்பதாகவும் வருந்துகிறார்கள். ஆனால் உண்மையில் அடுத்தவர்கள் குறைத்து மதிப்பிடுவதோ உரிய கௌரவம் தராமல் இருப்பதோ உங்கள் வெற்றிக்கு காரணம் அல்ல. நம்மை நாமே குறைவாக மதிப்பிட்டு நம்மை நாமே முழுமையாக கௌரவிக்க தவறி விடுகிறோம் என்பதே உண்மை. இவ்வுலகிலேயே மிகச் சிறந்த மனிதர் நாம் தான் என்று நாம் நம்ப வேண்டும். இடத்தை பார்த்து மதிப்பு கொடுப்பவன் தன்னைத்தானே புத்திசாலி என்று நினைத்து கொண்டாலும் அவன் ஒரு முட்டாளாவான். நடத்தையை பார்த்து மதிப்பு கொடுப்பவன் மற்றவர்களுக்கு முட்டாளாக தெரிந்தாலும் அவனே புத்திசாலியாவான். உங்களை ஊக்கமூட்ட உங்களை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் உங்கள் எண்ணங்களில் ஊக்கம் இல்லாமல் இருந்தால் உங்களால் வெற்றி அடைய முடியாது. உறவுகள் என்பது உண்மையில் உங்களுக்காக படைக்கப்பட்டதல்ல. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுடன் பிணைப்பில் இருப்பது, அதனுடைய இயல்பில் இருப்பது. இந்த உலகிலேயே மிகவும் உயர்ந்தவர், நேர்மையானவர், மிகவும் நல்லவர் நீங்கள்தான் என்று உங்களுக்கு தோன்றினால் இந்த உலகில் இருக்கும் ஒவ்வொரு உயிர்களும் அதுபோலதான் என்று உங்களுக்கு தோன்ற வேண்டும். நமக்காக விதிக்கப்பட்ட ஏதோ ஒன்றை நிறைவு செய்வதற்காக மட்டுமே இவ்வுலகிற்கு நாம் வந்துள்ளோம் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படும் பொழுது மட்டுமே ஒவ்வொரு நாளும் அவர்கள் அவரவர்களுடைய கர்ம வினைகளை கழித்து கொண்டு நிம்மதியாக இறைவனிடம் சென்று சேர முடியும். நம் மனதில் உறுதி இருந்தால் அடுத்தவரின் உதாசீனங்கள் பலனற்று போகும். எதிர்பார்ப்பும் பகையும் கூட மனிதனுக்கு அவசியமானதுதான். ஏனெனில் அவற்றினாலும் கூட வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உறுதி எழுகிறது. அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று நினைத்து விடாதீர்கள். வார்த்தையை விடாமல் அமைதியாய் கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை என்பார்கள். ஆம், எதிர்பார்ப்பை காட்டுவதற்கும் எதிர்ப்பை காட்டாமல் போவதற்கும் மன உறுதி அவசியம் தேவைப்படுகிறது. மன உறுதியுடன் இருப்பவரே மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் தலைவராகவும் உருவெடுக்கிறார்கள். தான் சென்ற பாதை சரியே என்று உறுதியுடன் பின்வாங்காமல் நிற்பது அவர்களின் குணமாகிறது. பல வெற்றியாளர்கள் முன்மாதிரியாக நம்மிடையே வாழ்ந்து வருகின்றனர். அனைத்து வசதிகளுடன் சுகமாக வாழும் நாமும் மன உறுதியுடன் செயல் உழைப்புடன் கொண்டு வெற்றியை நோக்கி செல்வோம். வெற்றி என்பது நமக்குத்தான், நமக்கு மட்டும்தான். நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள பிறர் நம்மை தாழ்வாக நினைப்பதையும் அவமானப்படுத்துவதையும் அஸ்திவாரங்களாக்கி நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். தகுதிக்கு மீறியது ஆசை என்றால் அங்கு அன்பும் தேவையற்றதுதான். பிறர் மீது நீ அன்பு வைத்தது தவறல்ல, அவர்களின் செயல்களின் மீதும் அன்பு வைத்ததுதான் தவறு. உன் அன்பை மட்டும் நம்பு, அவர்களின் நடத்தையை நம்பாதே. சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் சொல்லித்தரும் ஒரே ஒரு ஆசான் காலம் மட்டும்தான். பிற மனிதர்கள் தேவை என்று பழகு, உன் தேவைக்காக அவர்களிடம் பழகாதே. நாம் வாழும் வாழ்க்கை எளிதல்ல, நாம் தான் எதிர்க்க பழக வேண்டும். எவ்வளவு தூரம் தான் நீ உயர பறந்தாலும் வாழ்வதற்கு தரைக்கு தான் வர வேண்டும். வந்த இடத்தை மறக்காமல் இருந்தால் சென்ற இடம் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்வில் வரும் மாற்றங்களை எதிர்க்காதே. ஒவ்வொரு சிறிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்பாட்டில் வையுங்கள். வெற்றியை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் நிறுத்தாதவரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, நேர்மையோடு நடை போட்டாலே போதும். எதையும் செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவனே எப்படி செய்ய வேண்டும் என்று போதிக்கிறான். இன்று நீங்கள் உணரும் வழி அனைத்தும் நாளை உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். உங்கள் வாழ்வில் சிக்கல் வருவதாய் நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். உங்களை சிறந்தவனாய் மாற்றத்தான் அது வந்திருக்கும். வெற்றி என்ற இலக்கை அடைய தோல்விகள் தான் படிக்கட்டுகள். உன் வெற்றி எத்தனை படிக்கட்டுகளை தாண்டி உள்ளது என்று கணக்கிடு. இப்போது நீ எத்தனாவது படிக்கட்டில் இருக்கிறாய் என்றும் கணக்கிடு. விழுவதெல்லாம் உடனே எழுவதற்கு தானே தவிர அங்கேயே நின்று அழுவதற்கு அல்ல. உன் மீது உனக்கே நம்பிக்கை இருக்கும் வரையில்தான் உன் வாழ்க்கை உனக்கு வசமாகும். உன் வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன் நடத்தையில் கொண்டு வா. பிறகு உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ எதிர்பார்க்கலாம். முடிவெடுத்து விட்டால் வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாசற்படிதான். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. உன்னை தடுக்க உன்னை தவிர வேறு எவராலும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வது போல கனவு காண முடியுமோ அதை உங்களால் செய்து முடிக்கவும் முடியும். ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுப்பதும் திட்டமிடுவதும் மட்டும் முக்கியமல்ல. செயலில் கவனம் இருந்தால்தான் அனைத்து வெற்றிகளும் நம்மை தேடி வரும். உன்னால் எதை சுமக்க முடியுமோ அதை மட்டும்தான் இறைவன் உனக்கு தருவார். உன்னால் தாங்க முடியாத அளவிற்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படுவதில்லை. உன்னால் முடியும் என்று நினைத்து பார், எதுவும் முடியும். தயக்கம் தடைகளை உருவாக்கும். செயல்கள் தான் தடைகளை உடைக்கும். தயக்கத்தை உடைத்து செயல்களை படைத்துவிடு. சவால்களின் மேல் ஏறி சவாரி செய்வதுதான் வெற்றிக்கு வழியாகும். உன்னை தவிர நீ வெற்றி அடைவதை வேறு எவராலும் தடுக்க முடியாது. பலனை எதிர்பார்க்காமல் நன்மையை செய். சரியான நேரத்தில் அது உன்னை பல மடங்காய் திரும்பி வந்து பார்க்கும். மதிகொண்டு முயற்சி செய்தால் விதி என்று எதுவுமே இல்லை. முயன்று கொண்டே இரு, தோல்வி உன்னிடம் மண்டியிடும் வரை. மனிதனாய் பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. உன் வாழ்க்கையின் முழு பயனையும் அனுபவி. பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது மிகப்பெரிய திறமை. ஒரு தவறை கண்டிக்க தெரியாதவனுக்கு அதை மன்னிக்கவும் தெரியாது. சிறு துளி கருணையும் காட்டக்கூட தெரியாது.